ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது என்னென்னா கயல் சீரியலில் இன்னைக்கான ப்ரமோவில் என்ன நடக்குதுன்னாங்க நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எழிலோட அப்பா அவங்க அம்மா கிட்ட இருந்து எப்படியோ எழிலை காப்பாற்றி வெளியே கொண்டு வந்துடுறாரு. வாடா நம்ம போய் நம்ம மருமகளை காப்பாற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு எழிலை வெளியே கூட்டிகிட்டு வந்துடுறாரு. இந்த பக்கம் மூர்த்தி இருந்துட்டு நம்ம தங்கச்சியை காப்பாற்றியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு பணம் எப்படியாச்சும் இவர்கிட்ட இருக்கிறத நம்ம திருடியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு பணம் வேற வழி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பணம் திருட ஸ்டார்ட் பண்ணுறாரு. அதையும் திருடிட்டு வெளியே வந்துடுறாரு. அந்த நேரம் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கௌதம் வந்துட்டு என்னன்னு கயல், உங்கள் ஃபேமிலியே ஒரு லூசு ஃபேமிலி, ஆளாளுக்கு பணத்தை தேடிட்டு அங்கங்கே அலையிறாங்க, எதுக்காக இந்த பணத்தை நீ பொழைக்க மாட்டேன்னு தெரிஞ்சும் இந்த பணத்தை தேடி அலையிறாங்க, ஒன்றும் இல்லை இந்த சின்ன ஊசியை நீ போட்டுக்கோ, நீ நிம்மதியாக தூங்குவ அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் அந்த ஊசியை கயலுக்கு போட்டு விட்டுறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான ப்ரமோவை இதோட முடிச்சிருக்காங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Tamil Media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.